அப்பாடா, நல்ல வேலை முதலாளி, பண்ட பாத்திரம் எல்லாம் அப்படியே இருக்கு. தின்னுட்டு மட்டும் ஓடிட்டா சந்தோஷப்பட்டுங்க.
நல்ல வேலைடா, நம்ம போக்கஸ் கரெக்டா இருந்தனால புரோட்டாவோட போச்சு. நம்ம யாரு?
அப்பா வந்தாச்சு, ஈவெண்ட் வந்தாச்சு. வந்ததுக்கு இங்கே என்ன நடக்குது பார்க்கலாம்.
அங்கிட்ட ஆள், அங்கிட்ட ஆள்.
ம் வந்ததுக்கு ஒரு கில்லு, அடுத்தது ஒரு கில்லோட முடிஞ்சிருமோ ஈவெண்ட்டில் நம்ம லைஃபு. பார்த்துக்கலாம், இங்கே தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஆ இங்கே வந்துச்சு.
ரெண்டு பேர்.
ஆ வந்துட்டான். ஐயோ நம்ம டீம்மேட் ஒன்று அடிச்சிட்டான். ஆ வந்துட்டான் வந்துட்டான். ஆ ஒரு ஆடு சிக்கிச்சு. ரெண்டாவது எனிமி தூக்குறா அவனை, தூக்கிட்டு போடா கைப்புள்ள, தூக்கிட்டு இங்கேருந்து பறந்துன்னு சிட்டா. டேய் அடிக்காதீங்கடா நாய்களா.
இதை தூக்கி போடுறேன், தூக்கி போடுறேன், தூக்கி போடுறேன்.
தூக்கியாச்சு. கோவிந்தா ஜஞ்சிகா விழுந்தாச்சு.
சீக்கிரம் முடிச்சு, சீக்கிரம் முடிச்சு.
ஐயோ அவன் செத்துட்டான்.
ஏய் நான் கீழே போய் போடுங்க.
ஐயோ டேய் நான் கீழே விழுந்துட்டேன்டா. மார்க் பண்ணியாச்சு. நாலு பேர் ஏறினாங்க, அடிச்சாச்சு. அப்பா வந்ததுக்கு ஈவெண்ட்டில் இந்த வாட்டி நல்ல வேட்டை நினைக்கிறேன். ம் பார்க்கலாம். ஒரு கிலோ மூணு கிலோ ஆயிடுச்சு. பார்க்கலாம். வந்த ஈவெண்ட்டுக்கு பரவாயில்ல, வேட்டை நல்லா தான் இருந்திருக்கு.
ஏ கவர் வேணும்.
ரெண்டு நாள் கீழேயே அஞ்சு கிலோ ஆகி போச்சு.
யார் யார்?
வேறு லெவல். வந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்கு நல்ல வேட்டை தான்.
ஏய்
ம் பார்த்துக்கலாம்.
ஏ இன்னொருத்தன், இன்னொரு ஒரே ஒருத்தன்.
ஒரு ஸ்குவாட்.
ரெண்டாயிரத்தி நானூறு உசுர வெறுத்து கரண்ட் பெட்டியில கை வச்சதுக்கு நல்ல கலெக்ஷன். டே அலாட்டு ஆறுமுகம், இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதுடா. தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா. யாருக்கிட்ட ரவுண்ட் அப்பு பிளான் பண்ணி இறங்குவோம்டா.